Archuna எம்பியின் கருத்துகளுக்கு வடக்கிலிருந்து எதிர்ப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், பிள்ளையானின் முன்னாள் செயலரை விசாரிக்க வலியுறுத்து. நாமல் ராஜபக்ஷவிற்கு உயர்நீதிமன்றம் விடுத்த அறிவிப்பு. கோட்டபாயவிற்கு முடியுமானால் ஏன் மஹிந்தவிற்கு முடியாது? அரசாங்க தரப்பு பதிலடி. அரசாங்க பேச்சாளரின் கருத்தால் வலுக்கும் கண்டனங்கள். யாழ்ப்பாணத்தில் பரபரப்பு, துப்பாக்கி சூடு நடத்தி மடக்கி பிடிக்கப்பட்ட நபர். ட்ரம்ப் அதிரடி, ஐநா மனித உரிமை ஆணைக்குழுவில் இருந்து வெளியேறியது அமெரிக்கா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கருத்துக்கு வடக்கு மாகாண காணி உரிமைக்கான மக்கள் இயக்கத்தின் தலைவர் முரளிதரன் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். தனது இல்லத்தில் வைத்து நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், தையிட்டியில் காணப்படும் விகாரியை இடிக்க முடியாதென கூறும் அர்ச்சுனா ராமநாதன் பெரிய விளானில் இருப்பதாக கூறும் தனது 10 ஏக்கர் காணியை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிப்பாரா? மண்டைத்தீவில் கடற்படை சுவீகரித்துள்ள காணியை மக்களுக்கு முடிந்தால் அவர் பெற்றுக் கொடுக்கட்டும். காணி தொடர்பான முழுமையான விவரங்கள் அர்ச்சுனா உட்பட எந்தவித நாடாளுமன்ற உறுப்பினர்களிடமும் கிடையாது. இவர்கள் காணி தொடர்பில் எப்படி சரியான விடயங்களை கொண்டு செல்ல முடியும்? வடமராட்சி கிழக்கில் கோரியடியில் இருந்து சுண்டிக்குளம் வரை மக்களின் காணிகள் தேசிய பூங்காவாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. தேசிய பூங்காவில் மக்கள் இருக்க முடியாது, ஆனால் மக்கள் வசிக்கின்றார்கள். காலப்போக்கில் அவர்களை காணிகளை விட்டு அகற்றுவார்கள். இது தொடர்பான விடயங்களை அர்ச்சுனா முதலில் தேடி அறிந்து பேச வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து குற்ற புலனாய்வுத்துறை சுயாதீனமான விசாரணைகளை மேற்கொள்ள அனுமதிக்கப்பட வேண்டும் என்பதை எடுத்துரைக்கும் அதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் செயலாளராக இருந்த ஆசாத் மௌலானாவை விசாரிக்க வேண்டும் என்று கொழும்பு தகவல் தொடர்பு குழு மறைமாவட்ட உறுப்பினர் அருட்தந்தை ஸ்ரீல்காமினி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். மௌலானாவை நாடு கடத்த வேண்டும் அல்லது வேறு வழிகளில் விசாரிக்க வேண்டும் என்று அருட்தந்தை பெர்னாண்டோ ஒரு செய்தியாளர் கூட்டத்தில் கூறினார். சேனல் 4 காணொலி ஸ்ரீலங்கா ராணுவ அதிகாரி சுரேஷ் சாலே மற்றும் மௌலானா இருவரையும் குறிப்பிடுகிறது. இருப்பினும் இன்று வரை சாலே மட்டும் விசாரிக்கப்பட்டுள்ளார். எனவே மௌலானாவையும் விசாரிப்பது அவசியம். மேலும் விசாரணைகள் முடிவடைவதற்கு முன்பு ஒருவர் முடிவுகளை எடுக்கக்கூடாது என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ கைது செய்ய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என குற்றம் சாட்டிய முன்னாள் அமைச்சர் உதய கம்மன் பிலவின் சமீபத்திய அறிக்கைகளை குறிப்பிடுகையில் அவர் கூறினார். விசாரணைகள் முடியும் வரை ஒருவர் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவை எதிர்வரும் 18ஆம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு கொழும்பு உயர்நீதிமன்றம் அழைப்பாணை விடுத்துள்ளது. இந்த அழைப்பாணையானது ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய நிறுவனம் ஒன்றிடமிருந்து 70 மில்லியன் ரூபாவை பெற்று குற்றவியல் ரீதியாக தவறாக பயன்படுத்தியது குறித்த குற்றச்சாட்டு தொடர்பான வழக்கு விசாரணைக்கு விடுக்கப்பட்டுள்ளது. சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குற்றப்பத்திரிகைகளை பரிசீலித்த பின்னர் கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன இந்த அறிவிப்பை வெளியிட உத்தரவிட்டார். இதன்போது ரக்பி விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இந்திய நிறுவனமான கிரிஷிடமிருந்து ரூபா 70 மில்லியன் பெற்று குற்றவியல் முறைகேடு செய்ததாக நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிரான சட்டமா அதிபரின் குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டுள்ளது. கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் போது ஊழல் எதிர்ப்பு குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளரும் தற்போதைய அமைச்சருமான வசந்த சமரசிங்க செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை நடத்தப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை நிதி குற்ற புலனாய்வு பிரிவு முன்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு உண்மைகளை அறிக்கை செய்திருந்தது. அந்த வழக்கில் நாமல் ராஜபக்ச ஒரு சந்தேக நபராக கைது செய்யப்பட்டு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கோட்டாபய ராஜபக்சவிற்கு கடிதம் இல்லாமல் தனது இல்லத்தை விட்டு வெளியேற முடிந்தால் ஏன் மஹிந்த ராஜபக்சவிற்கு முடியாது என அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ கேள்வி எழுப்பியுள்ளார். அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் இது தொடர்பில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக மஹிந்த ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு கோரினால் அவர் வெளியேற தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பொதுச்செயலாளர் சாகர காரியவசம் சமீபத்தில் வெளியிட்ட அறிக்கையின் அடிப்படையில் இந்த கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை தனது விஜயராம இல்லத்தை விட்டு வெளியேறுமாறு கோரி கடிதம் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ அதன்போது தெரிவித்துள்ளார். அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் இல்லம் குறித்த நீதிமன்ற தீர்ப்பின்படி ஒரு சட்டத்தரணியாக மஹிந்த ராஜபக்ஷ நிலைமையை புரிந்து கொள்ள முடியும் என்றும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை அவரது சகோதரர் கோட்டாபய ராஜபக்ஷவிற்கு கடிதமில்லாமல் தனது இல்லத்தை விட்டு வெளியேற முடியுமானால் இவர் ஏன் அதற்காக காத்திருக்கிறார் என அமைச்சர் கேள்வி எழுப்பியதோடு முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரது துணைவியார் இருவருக்கும் பொருத்தமான மாற்று வசிப்பிடத்தையும் அரசாங்கம் பரிசீலித்து வருவதாகவும் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளர் மருத்துவர் நளிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களின் முன்பாக வெளியிட்ட விடயம் பல்வேறு தரப்புகளின் கண்டனத்திற்கு உள்ளாகியுள்ளது. கடந்த ஜனவரி 28ஆம் தேதி நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர்கள் சந்திப்பில் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் சிறப்பு ஏற்பாடுகள் குறித்த சட்டமூலம் தொடர்பான நகல் வரைவு பற்றிய உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு நாடாளுமன்ற சபாநாயகருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டிருந்தார். எனினும் நேற்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது அவ்வாறாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இதுவரை சபாநாயகருக்கு கிடைக்கவில்லை என்று சபாநாயகரே நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். அந்த வகையில் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வரப்பிரசாதங்களை மீறும் வகையில் செயற்பட்டுள்ளதுடன் நாட்டு மக்களையும் தவறாக வழிநடத்தியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கடுமையாக கண்டனம் தெரிவித்துள்ளார். அது மாத்திரமன்றி இந்த விடயம் தொடர்பில் சிவில் சமூக அமைப்புகள், புத்திஜீவிகள் பலரும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ பொய்யான தகவல்களை வெளியிட்டுள்ளமை குறித்து கண்டனம் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் அனுமதி பத்திரமின்றி மணல் கடத்தலில் ஈடுபட்ட உளவு இயந்திரம் ஒன்றை காவல்துறையினர் துப்பாக்கி சூடு நடத்தி மடக்கி பிடித்தனர். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த உளவு இயந்திரம் குருநகர் பகுதியால் மணலேற்றி சென்ற வேளை குருநகர் பகுதியிலுள்ள காவல்துறை காவலரணில் பணிபுரியும் காவல்துறையினர் அந்த உளவு இயந்திரத்தை துரத்தி சென்றனர். பின்னர் இருபாலை பகுதியில் வைத்து துப்பாக்கி சூடு நடத்தி உளவு இயந்திரத்தை மீட்டதுடன் உளவு இயந்திரத்தின் சாரதியையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் உளவு இயந்திரத்துடன் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழு மற்றும் பாலஸ்தீன அகதிகளுக்கு உதவி வழங்கும் நிறுவனம் ஆகியவற்றிலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ள ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை எடுத்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கடந்த சில வாரங்களாக பல சர்ச்சைக்குரிய முடிவுகளை எடுத்துள்ளார். பாரிய காலநிலை ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா விலகியதும் உலக சுகாதார அமைப்பிலிருந்து விலகியதும் மிக முக்கியமான பிரச்சினைகளில் ஒன்றாகும். இந்த சூழலில் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலிருந்து அமெரிக்காவை விலக்கிக் கொள்ள ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். தனது முதல் பதவி காலத்தில் ஜூன் 18 ட்ரம்ப் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலில் இருந்து அமெரிக்காவை விலக்க நடவடிக்கை எடுத்தார். ஏனெனில் அந்த அமைப்பு பொருத்தமற்ற நாடுகளுக்கு தங்குமிடம் வழங்குவதாகவும் இஸ்ரேல் மீது தொடர்ந்து விரோத போக்கை காட்டுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இருப்பினும் 2021ஆம் ஆண்டில் அப்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனின் தலைமையில் அமெரிக்கா மீண்டும் பார்வையாளராக இணைந்தது. இதற்கிடையில் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரண மற்றும் பணி நிறுவனத்திற்கு நிதியுதவியை நிறுத்துவதற்கான நிர்வாக உத்தரவில் ட்ரம்ப் சமீபத்தில் கையெழுத்திட்டார். காசா பகுதி, மேற்கு கரை, ஜோர்டான், லெபனான் மற்றும் சிரியாவில் வசிக்கும் பாலஸ்தீன அகதிகளுக்கு நிவாரணம் வழங்கும் இந்த அமைப்பு 1950இல் நிறுவப்பட்டதென்பது குறிப்பிடத்தக்கது.